நம்முடைய முன்னாள் மாணவர்கள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தா சொக்கநாதப்பட்டி பள்ளியினுடைய முன்னாள் மாணவ செல்வங்கள்
ஏன் இப்படி சாஞ்ச மாதிரி இருக்கா கேமரா? ஆ, இந்த நட்டெல்லாம் கழண்டு கிடக்குது ஏன்?
அதை ஒன்று போட்டேன். நீ இப்போ இங்கே ஒன்று கழட்டேன்
அது கழட்டாதீங்க, பேக்கில் தான் இருக்குது.
தங்களுக்கு
இதுக்குள்ளே வச்சுருங்க, மாற்றணும்.
கல்வி கற்றுக் கொடுத்த கணித ஆசிரியர்
பேக்கில் வச்சுருக்கேன் நான். இது ஒன்று கழண்டு வந்துருச்சு, பார்த்துக்கலாம். அங்கேயும்
அதுதானே.
அன்பு சகோதரி ராஜேஸ்வரி அவர்களுக்கு மரியாதை செய்யும் பொருட்டு இந்த பள்ளியில்
இப்போ அங்கேருந்து வேறு போறியா வேணாமா?
ம்
ஏறத்தாழ பதினான்கு ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றி தற்பொழுது
சரி போ. கொஞ்சம் நேரம் தூங்கு. மைக் ஃபோன் தூங்க முடியாதா?
அடுத்த
அவங்களுடைய உடல் நலம் மற்றும் குழந்தையினுடைய நலன் கருதி
சரி போ, தூங்கு போ. ஏமாத்தினேன் போ. போடா, போய் தூங்கு. அப்புறம் வீட்டுக்கு போகணும்ல.
எத்தனை மணி?
தற்காலிகமாக திருப்பூருக்கு பணியிட மாறுதல் பெற்று
மணி எத்தனை இப்போ? மணி பன்னெண்டு தான் ஆகுது.
முடியும்?
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் திருப்பூரில் பணியில் சேர்ந்தார்.
முடிஞ்சுச்சு. நீ பேசி முடிச்சா முடிச்சதே கிளம்புறது. அப்புறம் என்ன இந்த இதை வழங்கிட்டு அதை பேசிட்டு இதை கொடுத்து
இன்று அவர் விடுப்பு எடுத்து நம்முடைய மாணவ செல்வங்கள் முன்னாள் மாணவர்களுடைய அழைப்பை ஏற்று அவர்கள் மரியாதையை அவர்கள் செய்த சிறப்பை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டுள்ளார். அந்த அடிப்படையில் தற்பொழுது பள்ளிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள், ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள், முன்னாள்
எடுக்கலையா? நான் போட்டா அங்கே உள்ளே போன எடுத்து வைக்கிறதுக்கு. நீ போய் சாப்பிட்டு தூங்குனா தூங்கு.
இல்லை, ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்க, படுக்கலாம்.
மாணவ செல்வங்கள், நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்
அதுக்குள்ள
நீ
தம்பிகள், தங்கைகள், உங்கள் அனைவரையும்
ரொம்ப லேட்டாக வரும்போது
அதானே கொஞ்ச நேரம் தூங்கு.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் சார்பில் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
தூங்கினா போண்டா, கொஞ்சம் ஃப்ரீயாக வேண்டாம் உனக்கு. போடா, நான் எதாவது போ. நீ போய் சொல்லிட்டு போய் தூங்கு.
நம்முடைய ஆசிரியர் அவர்களுடைய தகப்பனார், அவருடைய சகோதரர், அவருடைய நாத்தனார், அவர்கள் குடும்பத்தார் அனைவரையும் நம்முடைய பள்ளியின் சார்பில் அன்போடு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். அந்த உட்காருங்க. பொதுமக்கள் அனைவரும் பெஞ்சில் உட்காருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இருக்கை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. யாரும் தயவு செய்து நிற்க வேண்டாம். ஜெயப்பிரியா எல்லாரையும் உட்கார சொல்லுப்பா. பெஞ்சை எடுத்து போட்டு உட்கார சொல்லு. இங்கே கருப்பை அங்கே இருக்கவங்கள எல்லாத்தையும் வந்து உட்கார சொல்லியா? எல்லாரையும் உட்கார சொல்லிடுங்க. நிற்க வேண்டாம், நிற்க வேண்டாம். இன்னும் ரெண்டு பெஞ்சு வேணாலும் போட சொல்லிடலாம். இடையில கொஞ்சம் ஒரு சிறு தாமதமாகிவிட்டது. வேற ஒன்றும் இல்லை, இதுல வெளிப்படையா பேசுறதா. அன்பு சகோதரிக்கு பள்ளியின் சார்பில் கடந்த சில நாட்களுக்கு முன்னால் மிக சிறப்பாக பாராட்டு விழா வைத்து பள்ளி மாணவ செல்வங்கள் ஆசிரியர் பெருமக்கள் சார்பில் சிறப்பு செய்து அவர்களை அனுப்பி வைத்தோம். இது முன்னாள் மாணவர்கள் நாங்கள் தனியாக ஒரு நாள் செய்கிறோம், நாளைக்கு சுதந்திர தினத்தன்று என்றார்கள். சுதந்திர தினத்தன்று தேசிய விழாவின் போது வேற எந்த விழாவும் கலந்து செய்யக்கூடாது. அது தேச விழா மட்டும்தான் அன்று பிரதானமாக இருக்க வேண்டும். கிராம சபை கூட்டமெல்லாம் நடக்கும். அதனால் முன்னர் ஒரு நாள் நாங்கள் வைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள்.
ரொம்ப எளிமையாகத்தான் வைக்கிறோம் என்றார்கள். அதன் பிறகுதான் டீச்சருக்கே தெரியாது. இப்போ டீச்சர் இப்போ தான் சொல்கிறாங்க, டீச்சரோட அப்பா, நம்ம தலைமை ஆசிரியர் எல்லாருமே தம்பிங்க ஆர்வமாக சேனல்ஸ், கேபிள் டிவி, அந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ், நியூஸ் பேப்பர், இது போன்ற லோக்கல் சேனலில் கூட இது ஒளிபரப்பாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நோக்கம்தான். ஆனால் இது ஒரு அரசு பள்ளி, நாங்களெல்லாம் அரசு ஊழியர்கள். எங்களுக்கு தலைமை ஆசிரியர் இருக்கிறார். தலைமை ஆசிரியருக்கு இதுபோல் முப்பத்தி மூன்று நடுநிலைப் பள்ளிகள் மருங்காபுரி வட்டாரத்தில் இருக்கின்றன. நூற்றி நாற்பத்தி நான்கு தொடக்க பள்ளிகள் இருக்கின்றன. இத்தனை பள்ளிகளுக்கும் மூன்று வட்டார கல்வி அலுவலர்கள் இருக்கிறார்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள் இருக்கிறார்கள். எனவே அத்துறை சார்ந்த அலுவலரிடம் நாங்கள் அனுமதி பெற்றுத்தான் இது போன்ற விழாக்களை நடத்த வேண்டும். ஆனால் தம்பிங்க எல்லாம் ரொம்ப சிறப்பாக, இல்லை சார் ரொம்ப எளிமையாக இருக்குது எளிமையாக இருக்குன்னு ஹெச்எம்டையும் சொல்லிட்டாங்க, டீச்சர்ட்டையும் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. அதனால இதுக்கு போய் என்னத்தை நம்ம பெர்மிஷன் வாங்குறது என்று அந்த தம்பிங்களும் பெர்மிஷன் வாங்கலை. தலைமை ஆசிரியருங்கிற முறையில், ஆசிரியர்கள் முறையில் பள்ளி சார்பிலையும் நாங்கள் அதிகாரிகள்கிட்ட தகவல் கொடுக்கல. இதுதான் நடந்தது. ஏன்னா நீங்கள் ஒரு மாதிரி நினச்சிடக்கூடாது, இவ்வளவு சிறப்பாக பிள்ளைங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, தார தம்பட்ட சீர் சிறப்போட சீர் வரிசையோட வருகை போடும் பொழுது பள்ளி மாணவர்கள் அங்கே வர முடியலை, ஆசிரியர்கள் அங்கே வர முடியலையே, என்ன காரணம் என்னவோ ஏதவோ. ஒருவேளை டீச்சருக்கு விழா வைக்கிறது மற்ற இங்கே இருக்கிற ஹெச்எம்ஓ டீச்சர்களுக்கோ பிடிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி எதுவும் தவறாக நினச்சிடக்கூடாது. அதற்காக இந்த விளக்கத்தை நாங்கள் கொடுத்துட்றோம், வேற ஒன்றும் கிடையாது. சிறப்பாக எங்கள் பள்ளியில் என்ன சொல்ல போனால் எங்களோட அவங்க தான் சீனியர். பதினான்கு ஆண்டு காலமாக நடுநிலைப்பள்ளி ஆனதிலிருந்து பணியாற்றினாங்க. இப்பவும் அவங்க இந்த ஊரை விட்டு இந்த பள்ளியை விட்டு போக மனம் இல்லை. ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களுடைய உடல் நலம் கொஞ்சம் பாதிப்படைந்திருக்கிறது. இப்போ நல்லா இருக்காங்க, ஒன்று இடையில கொஞ்சம் இதாக இருந்தாங்க, தொடர் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே நமக்கு பிரியமான அம்மா அப்பா கிட்ட இருந்தோம்னா மனமும் நல்லா இருக்கும், உடல் உடலும் நல்லா இருக்கும். அதோட பத்தாண்டு காலமாக வாராது வந்த மாமணி போல கடவுள் அவங்களுக்கு மழலை செல்வம் ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இந்த பள்ளியில வந்து பத்தாண்டுக்கு பிறகு அருமையான மழலை செல்வத்தை ஆண்டவன் அந்த குடும்பத்துக்கு வழங்கியிருக்காங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா நிறைவா இருக்காங்க. நல்ல கணவர், நல்ல வீடு, ஒரு குறையும் கிடையாது. உடல்நிலையின் காரணமாக தற்சமயம் போயிருக்காங்க. சப்போஸ் ஒருவேளை எதிர்காலத்தில் பணி மாறுதல் பெறாமலே கூட பதவி உயர்வு வந்து இப்ப இங்கேயே பள்ளிக்கு நீங்க அவங்க தலைமை ஆசிரியராகவும் வரலாம்.
நம்ம மாவட்டத்துக்குமே திரும்ப அவங்க வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. அதனால நீங்க அவங்கள ஒரு பிரிவா நினைக்கவே வேண்டாம். உங்களோடவே தான் இருக்காங்க, உங்க ஊர்ல தான் இருக்காங்க, உங்க ஊர் பிள்ளைங்களுடைய மனங்கள்ல நீக்கமற இருக்காங்க. என்ன கொஞ்சம் ஆர்வ கோளாறா நம்ம செய்யும் பொழுது அதனுடைய விளைவு வேற மாதிரி போயிடக்கூடாது. ஒன்றும் இல்லை, ஹெச்எம்கிட்ட வந்து ஒரு வார்த்தை அவங்க தம்பிங்க சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி தார தப்பட்டை வச்சிருக்கிறேன் டீச்சர், கேபிள் இது ப்ரெஸ் ரிப்போர்ட் எல்லாம் கூட்டி வர்றோம் அப்படின்னா, அப்படின்னா பொறு தம்பி நம்ம வந்து பிஓ அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பெர்மிஷன் கேட்டுவோம், அதான முறை, அதிகாரிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவோம் அப்படின்னு இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து கேட்கும் பொழுதெல்லாம் இல்லைம்மா சிம்பிள் தான் சிம்பிள் தான். அவங்க என்ன ஆர்வமாக நினச்சிட்டாங்க, இதை சொல்லாமே சர்ப்ரைஸாக பண்ணிடுவோம் இருக்கிறார்கள். சில பேர் உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய வாழ்வு சிறக்க டீச்சரும் வாழ்த்துறாங்க. தலைமை ஆசிரியர் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் தம்பி தங்கைகள் சார்பிலும் வாழ்த்துகிறோம். நீங்கள் ஏற்பாடு செய்த இந்த விழாவிற்கு விழா நாயகியாக வீட்டிருக்கக்கூடிய சகோதரி அவர்களுக்கு முன்னாள் மாணவ செல்வங்கள் சார்பில் நினைவு பரிசு வழங்கி அவர்களுக்கு சிறப்பு செய்து, எல்லா பிள்ளைங்களும் பேச ஆசை தான், விரும்பினால் பேசுங்க, பிள்ளைங்க கேட்பாங்க. இருந்தாலும் சில பேர் விரும்பி பேசினாலும் உங்களுடைய நன்றி உரை அல்லது நீங்க டீச்சருடைய சேவைக்காக அவர்கள் செய்த பணியை பெற்றுக்கொண்ட அந்த புலங்காங்கித உணர்வோட நீங்க ஆற்றுகின்ற உரையை கேட்க நாங்கள் ஆசிரியர்களும் தயாராக இருக்கின்றோம், மாணவ செல்வங்களும் தயாராக இருக்கின்றோம். அவர்களுக்கு வழிவிட்டு அமர்கிறேன். முன்னாள் மாணவர்கள் சார்பில் சிறப்பு செய்யும் நிகழ்வு.
First of all, thank you for all. நம் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தால் முதல் முதலில் நடத்தப்படும் இவ்விழா
நீங்கள் இருங்க மேடம், நீங்கள் போயிருங்க மேடம்.
பகலின் பிரிவில்தான் இரவு தென்படுகிறது, இரவின் பிரிவில்தான் பகல் தென்படுகிறது. இவரின் பிரிவில்தான் நம் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் இணைந்துள்ளோம். எங்களோட அழைப்பை ஏற்று தன் குடும்பத்தோடு இணைந்து வந்துள்ள ஆசிரியரையும் இருபல ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் ஊர் பொதுமக்களையும் இவ்விழா இவ்விழாவிற்கு உறுதுணையாக இருந்த முன்னாள் மாணவர் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்னொரு பெஞ்சு இங்க வாங்க வெள்ளச்சாமி.
உங்களை வாழ்த்த எங்களுக்கு வயதில்லை, அதனால் வணங்குகிறோம். பதினாலு ஆண்டுகள் நாம் பள்ளியில் பணியாற்றியவர். பன்னெண்டு ஆண்டுகள் பள்ளி வாழ்க்கை, நான்கு ஆண்டுகள் கல்லூரி வாழ்க்கை என்று பதினாறு ஆண்டுகள் மாணவனாக வாழ்ந்துவிட்டோம். இருபத்தாறு வயதான நாங்கள் இப்போதுதான் யோசிக்கிறோம், பதினாறு ஆண்டுகள் உங்களுக்கு மாணவனாகவும் பிள்ளையாகவும் இருந்துள்ளோம். மீதம் மட்டுமே எங்களின் பெற்றோருக்கு பிள்ளையாக வாழ்ந்துள்ளோம். எங்கள் வார்த்தைகளால் உங்களை வாழ்த்திவிட முடியாது என்று எங்களுக்கு தெரியும். அதனால் ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாழ்த்திலும் உங்களுடைய வார்த்தை இருக்கிறது. உங்களுடைய வார்த்தையால் தான் இன்று நாங்கள் வாழ்ந்துகிறோம். வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே செல்கிறோம். வாழ்வதற்கு மட்டுமல்ல, வாழ்த்துவதற்கும் இடமிடாமல் தான் வானம்தான் இடித்துக் கொண்டுள்ளது. இவ்விழாவிற்கு அனுமதி அளித்து நடைமுறைப்படுத்திய பள்ளி நிர்வாகத்திற்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் முன்னாள் மாணவர் சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மேலும் இவ்விழாவிற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்ட நண்பர்களையும் நிதியளித்து உதவிய நண்பர்களையும் நண்பர்களையும் அழைத்து ஏற்று பெற்றோருடன் ஊர் பொதுமக்களும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும் தெரிவித்துக்கிறோம். Thank you.
வாங்கப்பா, அனைத்து முன்னாள் மாணவர்களும் முன்னாடி வாங்கப்பா.